எல்லாவற்றிற்கும் பாராட்டு. எதுக்கு பாராட்டுன்னு நான் கேட்கிறேன். என்ன சாதனை? மாநில சுயாட்சி நாயகனுக்கு பாராட்டம். என்ன மாநில சுயாட்சி நாயகன்? அடைந்தால் திராவிட நாடு, இல்லை என்றால்
நேற்று ஒரு நாளோடு அந்த பாராட்டு நின்றுவிடக்கூடாது. வயிற்றெரிச்சல் tamilisai soundararajan இது போலெல்லாம் சொல்லுவார்கள். இன்னும் அக்னி வெயில் ஆரம்பித்திருக்கின்றது. இன்னும் போக போக இன்னும் அதிக வெப்பத்தோடு அவர் வார்த்தைகளை கக்குவார்.
இங்கே மக்கள் எல்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் பாராட்டு மழையில் நனைந்து கொண்டிருக்கிறார். கட்டாயப்படுத்தி பாராட்டு விழாக்கள் நடைபெற இருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விளம்பரங்கள் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மக்களுக்கு செலவிடக்கூடிய பணத்தை விளம்பரமாக செலவிட்டு போராடி கொண்டிருங்கள். ஒரு பக்கம் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, மக்களை பற்றி கவலை இல்லை, நாங்கள் பாராட்டி கொண்டே இருப்போம் என்று எல்லாவற்றிற்கும் பாராட்டு. எதுக்கு பாராட்டுன்னு நான் கேட்கிறேன். என்ன சாதனை? மாநில சுயாட்சி நாயகனுக்கு பாராட்டம். என்ன மாநில சுயாட்சி நாயகன்? அடைந்தால் திராவிட நாடு, இல்லை என்றால் சுடுகாடு என்று சொன்னவர்கள் இன்னைக்கு எந்த நிலையில இருக்கிறீங்க? அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாரு, அதிமுகவை பாஜக பிரஷர் செய்து கூட்டணியில வைத்துக் கொண்டார்களாம். அண்ணன் ரொம்ப ப்ரெஷர்ல இருக்காரு. இன்னும் கொஞ்சம் பிளட் ப்ரெஷர் நமக்கு பார்த்தா இன்னும் அதிகமாக ப்ரெஷர்ல இருக்காருன்னு கண்டுபிடிக்கிறோம். நான் கேட்குறேன், என்ன ப்ரெஷர்ல காங்கிரஸ் கூட நீங்க கூட்டணி வைத்திருக்கிறீர்கள்? உங்கள் ஆட்சியை கலைத்தது காங்கிரஸ், உங்களை எமர்ஜென்சி பீரியட் அப்போ சிறையில் அடைத்தது காங்கிரஸ், இலங்கையில் நம் தொன் தம் தமிழ் சொந்தங்களை கொன்றது காங்கிரஸ். ஆக இந்த காங்கிரஸோட எந்த பிரஷர்ல நீங்க கூட்டணி வைத்தீர்கள்? ராஜமன்னார் கமிட்டி என்று போட்டு மாநில சுயாட்சிக்காக ஒரு கமிட்டி போடுகிறீர்கள். இன்னைக்கு ஒரு கமிட்டி போட்டோம், என்ன கமிட்டி போட்டாலும் அது தீர்வு கிடைக்காது. தீர்வு கிடைத்தாலும் அவர்கள் அதை பின்பற்ற மாட்டார்கள் என்பதற்கு இதற்கு முன்னைய உதாரணங்கள் இருக்கிறது. ராஜமன்னார் கமிட்டின்னு ஒன்று போட்டாங்க. ரெண்டு வருஷத்துல அவங்க கொடுத்த எந்த ரெக்கமெண்டேஷனையும் பின்பற்றல. உடனே இந்திரா காந்தி கூட சரண்டர் ஆனாங்க. ஆக என்ன பிரஷர்ல நீங்க காங்கிரஸோடு சரண்டர் ஆனீர்கள் என்று கேட்கிறேன். அதனால அதிமுக பாஜக கூட்டணி வந்ததில் இருந்து அண்ணன் stalin அவர்கள் மிகுந்த பிரஷர்ல இருக்கிறார். அதனால பிரஷர்ல இந்த கூட்டணி நடைபெறுகிறது, ஏற்படுத்தப்பட்டது என்று சொல்கிறார். நாங்க ரொம்ப பிரஷர்ல இல்லை, நாங்க பிளஷரா இருக்கோம்.
மேடம், மூணு அஞ்சு எட்டு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு போல தேர்வு வைக்கணும்னு இருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க தமிழக.
சிபிஎஸ்சி சிபிஎஸ்சி
அதாவது அதாவது அவங்க அதாவது அறிவுபூர்வமாக எதிர்க்கு என்றாலும் stalin இன் அமைச்சரவை எதிர்ப்பு தெரிவிக்குங்க.
சிபிஎஸ்சில ஐந்து எட்டுக்கு பொதுத் தேர்வு நடக்கும். இதுல அன்பில் ம மகேஷ் பொய்யாமொழி பொய்யா பேசி கொண்டிருக்கிறார். ஏதோ டிராப் அவுட் இருக்குமா, அவங்கள அதே பள்ளியில அதே வகுப்புல உட்கார வைத்து விடுவார்களாம். இதை தெளிவாக மத்திய அரசின் திட்டம் எதுவுமே மக்களுக்கானது, மாணவர்களுக்கானது. இந்த பரீட்சை எட்டாவது பரீட்சை எப்படி தெரியுமா நடக்கும்? ஒருவேளை அவங்க ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா இரண்டு மாதங்களுக்கு சிறப்பு ஆசிரியர்களை போட்டு அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து இரண்டாவது மாதத்தில் திருப்பி பரீட்சை வைக்கப்படும். அந்த பரீட்சையில பாஸ் ஆகுனா உடனே அவங்கள அடுத்த கிளாஸுக்கு அந்த லீவ் நேரத்துல பரீட்சை வச்சு அடுத்த கிளாஸுக்கு அவங்கள ப்ரொமோட் பண்ணி விடுவாங்க. எந்த தமிழக மாணவரும் மாணவியும் ரெண்டு மாசம் சிறப்பு பயிற்சிக்கு பின்பு ஃபெயில் ஆக மாட்டாங்க. அன்பின் மகேஷ் பொய்யாமொழிக்கு வேணா அது புரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு மாணவர்களை பற்றி நன்றாக தெரியும். இன்னொன்று, சென்ட்ரல் போர்டுல பாஸ் சதவீதம் முப்பது மார்க்கு, தமிழ்நாட்டில் முப்பத்தி அஞ்சு. ஆக முப்பது மார்க்கு கூட பாஸ் பண்ண முடியலன்னா அவங்க எப்படி இன்னொரு கிளாஸுக்கு போய் அவங்க திறமையாளர்களாக ஆவாங்க? சரி, எட்டாவது ஆல் பாஸ் கொடுத்துறீங்க, ஒன்பதாவதுல ஆக ஒன்பதாவதுல தடுமாற மாட்டார்களா? ஆக ஒன்பதாவதில் தடுமாற்றக்கூடாது இருக்கிறதுக்காக, அவர்கள் தடம் பதிக்க வேண்டும் என்பதற்காக எட்டாவதிலேயே அவர்கள் பலம் பொருந்திய மாணவர்களாக மாற்றுவதற்கான சக்தி இது. ஒன்றை சொல்லுவாங்க, இன்னொன்றை சொல்ல மாட்டாங்க. ஃபெயில் ஆக்குவாங்கன்னு சொல்றாங்களே தவிர ஃபெயிலான மாணவர்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தி அவர்களை ரெண்டு மாசத்துல திருப்பி பரீட்சை வச்சு அவங்கள பாஸ் பண்றாங்கன்னு சொல்றது கிடையாது.
இல்லை, ஆர்டி ஆக்ட் வரும்பொழுது எல்லாருமே எட்டாவது வரைக்கும் ஆல் பாஸ், எந்த எக்ஸாமும் இல்லைன்னு தான் சொல்லியிருந்தோம்.
இப்ப மத்திய நீங்க மாநிலங்கள் எதை நீ வேண்டுமானாலும் நீங்க பின்பற்றி கொள்ளுங்க, ஆனா மத்திய அரசிற்கு உரிமை இருக்கிறது அவர்கள் நடத்தும் சிபிஎஸ்சில இப்படிப்பட்ட. இன்னொன்னு நான் சொல்றேன், ப்ரெஷர் ப்ரெஷர்னு சொல்றாருல, தமிழக பாடத்திட்டங்கள்ல கூட ஒரே பரீட்சை தான் ப்ரெஷரோட எழுதணும். சிபிஎஸ்சில ரெண்டு பரீட்சை வைக்கிறாங்க, அதுல ரெண்டுல எதுல அதிக மார்க் வாங்கினாங்களோ அந்த பரீட்சை மார்க் எடுத்துக்கிறாங்க. இன்னொன்று சிபிஎஸ்சி சிலபஸ் பதினஞ்சு சதவீதம் குறைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அன்பின் பொய்யாமொழி சொல்ற கடனை உடனே வாங்கி சிபிஎஸ்சில சேர்க்கிற பெற்றோர், இதுவே தப்பு. அப்ப நீங்க உங்களோட அரசாங்க பள்ளிகள் சரியா இல்ல, அதனால தமிழகத்து பெற்றோர் கடனை உடனே வாங்கி சிபிஎஸ்சில சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள் என்பதை சொந்த வாக்குமூலமாகவே நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள். ஆக பள்ளி கல்வித்துறை இதுல வேற நீங்க வந்து பள்ளி கல்வித்துறையை வந்து நான் வந்து மத சடங்காக மாற்ற மாட்டோம், மூட நம்பிக்கை அங்க இருக்கக்கூடாது, சோசியல் ஜஸ்டிஸ் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ற திராவிட முன்னேற்ற கழக அண்ணன் stalin தலைமையில் உள்ள பள்ளியில தான் அறிவாள், அறிவுக்கு பதிலாக அறிவாள் இருக்கிறது பையில.
ஒற்றுமைக்கு பதிலாக சாதிய வேற்றுமை இருக்கிறது. இதுவரைக்கும் எந்த ஆட்சியிலையும் குழந்தைகளுக்கு மத்தியில சாதிய வேற்றுமை வந்து அவர்கள் அடித்து கொண்டது கிடையாது. இந்த ஆட்சியில மட்டும்தான் நடக்குது. இந்த ஆட்சியில மட்டும்தான் குடிநீர்ல மலம் கழி கலக்கப்பட்டது, கழிக்கப்பட வேண்டிய மலம் கலக்கப்பட்டது. ஆக எல்லா விதத்திலும் சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறீர்கள் நீங்கள். சமூக நீதி மட்டும் பகுத்தறிவு மட்டும்தான். பகுத்தாய்ந்த அதி அறிவே உங்களுக்கு இல்லையே. நீங்க என்ன சிபிஎஸ்ல சொல்லி கொடுக்கறாங்க? பாண்டிச்சேரியில நான் பெருமையா சொல்லுவேன், அனைத்து அரசாங்க பள்ளிகளையும் சிபிஎஸ்சி ஆகிவிட்டது. அதனால கடனை உடனே வாங்கி பெற்றோர் சேர்க்க வேண்டியதில்லை. அனைத்து குழந்தைகளுக்கும் உயர்கல்வி. உடனே இங்க உள்ளவங்க சொன்னாங்க, தமிழை ஒழித்து விட்டார்கள். இன்ன அதே சிபிஎஸ்சிக்கு தமிழ் பாடநூல் தமிழகத்தில் இருந்துதான் போய் கொண்டிருக்கிறது என்ற எண்ணம் கூட, என்ற தகவல் கூட தெரியாமல் தமிழகத்தை சார்ந்தவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இன்று பள்ளி கல்வியை தயவு செய்து மாணவர்களும் பெற்றோர்களும் விட்டுவிடுங்கள். உங்களை அரசியலாக்காதீர்கள் என்று தான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மேடம், மத்திய அரசு வந்து ஆர்டி
அறிவியலுக்கு புறம்பான அறிவியலுக்கு புறம்பான கருத்துக்களை, மூடநம்பிக்கை கருத்துக்களை புறந்தள்ள வேண்டும் சொல்லி நேற்று முதலமைச்சர் பேசினார்.
அறிவியலுக்கு புறம்பானதுன்னு எதை சொல்றாரு நான் கேட்கிறேன். பகுத்தறிவு என்று அவர் எதை சொல்கிறார்கள்? மூல நம்பிக்கை மூட நம்பிக்கை என்று எப்படி சொல்ல முடியும்? நான் சின்ன வயசுல இருந்தே திருநீர் வச்சுட்டு தாங்க நான் போவேன். இது என்னோட உரிமைங்க. ஹிஜாப் போடுறது உரிமை இல்லையான்னு இல்லையான்னு சொல்றீங்க பார்க்கலாம். அப்ப இன்னொரு மதத்திற்கு இருக்கின்ற உரிமை இந்து மதத்திற்கு ஏன் இல்லைன்னு நான் கேட்கிறேன். நீங்கள் மூட நம்பிக்கை என்றால் அது மூட நம்பிக்கை ஆகிவிடுமா? எங்களுக்கு மூல நம்பிக்கை இருக்கிறது, பொட்டு வச்சுட்டு தான் நாங்க போவோம்னு அந்த நம்பிக்கை இருக்குது. அதை எதிர்க்கிறதுக்கு நீங்கள் யார்? மக்களின் மன உணர்வை எதிர்ப்பதற்கு நீங்கள் யார்? இதைத்தான் நாங்கள் கேள்வி கேட்கிறோம். மக்கள் கேள்வி கேட்க வேண்டும். நான் கயிறு கட்டணும், நான் கட்டியிருக்கேன். இந்த கயிறு எனக்கு நம்பிக்கை தருகிறது என்றால் நான் கட்டுகிறோம். தாலி ஏன் கட்டுறாங்க? ஆக நம்பிக்கையில் ஏன் நீங்கள் தடை இருக்கிறீர்கள்? அது ஏன் மூல நம்பிக்கை, நீங்க மூட நம்பிக்கை நீங்க எடுக்கிற மூட நம்பிக்கையின் அளவுகோல் உங்களை பொறுத்தவரையில் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாநாடு நடக்க வேண்டும் என்றால் பூமி பூஜை செய்வார்கள். அவர்கள் செய்தால் அது பகுத்தறிவு. அவங்க வீட்டில் வந்த பெரிய பூசணிக்காய் திஷ்டி பட்டுவிடக்கூடாதுன்னு உடைப்பாங்க, அது அவர்களுக்கு பகுத்தறிவு, எங்களுக்கு மூட நம்பிக்கை. சும்மா கதை விட்டுட்டே இருக்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கொஞ்சம் எல்லா அமைச்சர்களும் நம்ம ஜெயிலில் இருக்க போறாங்களா, அமைச்சர்கள் இருக்க போறாங்களான்ற அது வேற பதற்றத்தில் இருக்கிறாங்க. இங்க எல்லா அமைச்சர்களும் பிரச்சாரத்துக்கு போக முடியுமா, போக முடியாதா, சிறைச்சாலைக்கு போவோமா, வழக்காடு மன்றத்துக்கு போவோமா? இருக்கிற அமைச்சர்ல பாதி பேர் வழக்குகள் இருக்குது. வழக்கமா வேலை செய்ய போறோமா, வழக்காடு மன்றத்துக்கு போட போறோமா, இதெல்லாம் அவங்க யோசனை செய்து கொண்டு இருக்கும்போது அண்ணன் stalin கொஞ்சம் பொறுமையா அவங்க அமைச்சரவையில் என்ன நடக்குது, அவங்க கூட்டணியில் என்ன நடக்குது, எங்க கூட்டணியை பார்த்து கொண்டிருக்கிறார். அண்ணன் திருமாவளவன் கொடியேற்ற முடியவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார். கம்யூனிஸ்டுகள் தொழிலாளர்கள் நலன் பாதுகாக்கப்படவில்லை என்று அவர்கள் அந்த செல்போன் பிரச்சாரத்தில் கூட பிரவீன சாம்சங் பிரச்சாரத்தில் பிரிவினையில் அவங்க பேசி கொண்டிருக்கிறார்கள். துணை முதலமைச்சர் என்று அண்ணன் செல்வ பெருந்தகைக்கு ஒரு போஸ்டர் ஓட்டினோன்னு அது கிழிக்கப்படுகிறது. தம்பி கார்த்திக் சிதம்பரம் போன்றவர்கள் எங்களுக்கும் ஆட்சியில் உரிமை இருக்கிறதுன்னு சொல்றாங்க, அதுக்கு என்ன சொல்றீங்க? அது மட்டும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் தான் வேட்பாளர்களை தேர்வு செய்யும்னு நேற்று. அப்ப அது சர்வாதிகாரமா, ப்ரெஷரா? கூட்டணி மேல நீங்க ப்ரெஷர் வைக்கிறீங்களா, நாங்க ப்ரெஷர் வைக்கிறோமா? ஆக எல்லா ப்ரெஷரையும் அவங்க வைத்துக்கொண்டு மற்றவர்கள் மீது ப்ரெஷர் ப்ரெஷர் என்று சொல்லிக்கொண்டு அவங்க ரொம்ப ப்ரெஷர்ல இருக்காங்க அப்படின்னு தெரிகிறது.
முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி சகாயத்துக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி பேசுறாரு.
மேடம், கோட்டாவில்
ஜவஹர் அலி இறந்துட்டாரு, ஜாகிர் ஹுசேன் இறந்துட்டாங்க, எனக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு.
அதாவது சகாயத்துக்கும் அச்சுறுத்தல் இருக்கிறது, மதுரை ஆதீனத்திற்கும் அச்சுறுத்தல் இருக்கிறது. ஆக எல்லோருக்குமே அச்சுறுத்தல் இருக்கும் பொழுது என்ன நாங்கள் கொண்டாடி கொண்டு இருப்போம் அப்படின்றதுல என்ன அர்த்தம்? சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது என்று சகாயத்திற்கு நேற்று காவல்துறை திருப்பி நாங்கள் காவல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது உயர்நீதிமன்றம் எல்லாம் அவங்க வேண்டுகோள்லாம் வைத்ததற்கு பின்பு காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லையே தமிழ்நாட்டில். காவல்துறையில் உள்ள ஒரு சகோதரியே எனக்கு பாதுகாப்பு இல்லை, நான் வந்து சிலற்றை எதிர்த்து பேசியதனால் எனது அலுவலகம் எரிக்கப்பட்டது என்று தமிழ்நாட்டில் தான் ஒரு காவல்துறை அதிகாரி தனது குற்றச்சாட்டை வைத்தார்கள். அதனால் இன்னைக்கு ரொம்ப ப்ரெஷரில் இருக்காங்க. கொஞ்சம் ஈஸாகட்டும், ப்ரெஷர் குக்கர் மாதிரி கவலைப்பட வேணாம்.
மேடம், திராவிட முன்னேற்ற கழகத்துல நீங்க சொல்ற மாதிரி கூட்டணியில எவ்வளவு பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒவ்வொரு பிரஸ் மீட்லயுமே அவ்வளவு ஸ்ட்ராங்கா அந்த கூட்டணியை விட்டு நாங்க வெளியேற மாட்டோம், டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல நாங்க வந்து உறுதியாவே நாங்க ஒன்று ஒன்று சேர்வோம் தான் வந்து நம்ம நிறைய பிரஸ் மீட்ல கேட்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் நம்ம பாக்க பாக்குறோம். அப்படி இருக்கும்போது அந்த கூட்டணி உடையல, நீங்க எப்படி அவங்க மேல இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
இல்லை, அது ப்ரெஷரில் இருக்காங்க அவங்க. அவங்க ப்ரெஷர் பண்ண படுறாங்க. திருமாவளவன் அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, இடத்த பற்றி கவலை இல்லையாம், ஆனால் அவர் அடியில் அடியில் இருப்பாரா, கொடியேற்ற விட மாட்டாங்களாம், ஆனால் இருப்பாங்களாம். காங்கிரஸ் வந்து அறுபது சீட்டுக்கு மேலே நாங்கள் கேட்போம், ஆனால் அவங்க கீழே இருப்பாங்களாம். ஆக அவங்க மேலே பூசி மொழுகி கொண்டு இருக்கிறார்கள். உள்ள பெரிய பிரச்சனை அவங்களுக்கு தானே தெரியும். இல்லைன்னா ஏன் பாஜக அதிமுக கூட்டணி பற்றியே பேசி கொண்டு இருக்கிறார்கள். அதனால நாளைய ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுமக்களைப் போலவே நம் பத்திரிகை சகோதர சகோதரிகளும் வந்து ஆதரவு தெரிவிக்க வேண்டும். இது நம் மக்களை பாதுகாப்பதற்கான ஆர்ப்பாட்டம், நம் எதிரிகளை எதிர்ப்பதற்கான ஆர்ப்பாட்டம்.
மேடம் மேடம் கோட்டாவில் கோட்டாவில் நீட் தேர்வில் எழுதுகின்ற ஒரு மாணவி மேடம்.
மேடம், அமைச்சர் சேகர் பாபு அமைச்சர் சேகர் பாபு இப்ப நீங்க பிரஸ் மீட் வந்து கொடுத்திருக்கீங்க, புகழ்ந்து தமிழக முதல்வர் தன்னைத்தானே புகழ்ந்துக்கிறார் அப்படி மாதிரி இப்ப பாராட்டு விழா அவர் அமைச்சர் சேகர் பாபு உங்களை பார்த்து சொல்லியிருக்காரு. அவர்களே தன்னைத்தானே புகழ்ந்து பேசக்கூடியவர் தான் tamilisai soundararajan.
<laughs>
அக்கினி வெயில் ஆரம்பிக்கின்றது, இனி அக்னியா கக்குவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சேகர்.
பரவாயில்ல, அக்னியா கக்குவார்னு அவருக்கே தெரியும். நான் என்ன புகழ், நான் நீங்கள் பத்திரிகை புரட்டி பாருங்கள், நான் ரெண்டு மாநில கவர்னராக இருந்து இதை விட நல்லா பணியாற்றினேன். எனக்கு நான் அதை சொல்லி கொண்டு இருக்கிறேன்னா இல்லை. அதனால் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் எங்களை பார்த்து கொள்வோம். அண்ணன் sekar babu அவர்களும் நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். என்ன இன்னும் கொஞ்சம் குடமுழுக்கு இடமுழுக்கெல்லாம் இருந்தால் நாங்கள்லாம் முடிச்சிருங்க, இல்லைன்னா அவருங்க நீங்கள் போக முடியாது. அண்ணன் stalin ஒரு குடமுழுக்கு கூட அவங்க போனதில்லை. இனிமேல் எந்த குடமுழுக்குக்கும் போக முடியாத அளவிற்கு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். நேற்று விழிஞ்சியம் ஏர்போர்ட்டுக்கு
ஹார்பர். ஆ,
போர்ட்டுக்கு அந்த மாநில முதலமைச்சர் வந்து வரவேற்றிருக்கிறார். அந்த மாநிலத்தை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் மேடையில் இருந்திருக்கிறார். ஆனால் நான் தெலுங்கானா கவர்னராக இருக்கும்போது கேசிஆர் எதற்கும் பிரதமரை வரவேற்கவில்லை, இன்று வீட்டில் இருக்கிறார். அதே போல அண்ணன் stalin அவர்கள் பிரதமரை எதற்கும் வரவேற்கவில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தில் வீட்டில் இருக்க போகிறார். அதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டோம்.
மேடம், இந்த கோட்டா மேடம்
மேடம், இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து ஆர்டிஐக்குரிய நிதியும் கொடுக்கல. இந்த வருஷம் மாணவர்கள் பள்ளியில் ஆர்டியில் சேர்றதும் பெண்டிங் இருக்கு. அதை எப்படி பார்க்க போறீங்க? நிதி வாங்கி தருவீங்களா?
இப்போ நாங்கள் திருப்பி திருப்பி நாங்கள் சொல்லிட்டோம், மத்திய அரசு மக்களுக்கான எல்லா மாநிலங்களும் புதிய கல்விக் கொள்கையை பின்பற்றி மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கும் போது தமிழகம் அதை அரசியலாக்கி கொண்டிருக்கலன்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டோம். அவ்வளோதான்.
இல்லை, ஆர்டிஐக்கே
நன்றிப்பா.
மேடம், நீட் தேர்வு
நிதி கொடுக்கலீங்களே.
போதும் போதும்.
நிறுவனம்னா இந்த கட- இந்த ஒரு ஆண்டுல மட்டும் கிட்டத்தட்ட பதினாலு பேர் உயிரிழந்திருக்காங்க.
ஆ
பதினாலு பேர் ஒரே ஆண்டுல உயிரிழந்திருக்காங்க. ரெண்டாவது வந்து நேற்று மட்டுமே வந்து ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து அஹ், நீட் தேர்வு அச்சத்துல வந்து உயிரிழப்பு உயிரிழப்பு இருந்தது. தொடர்ச்சியா இது போல வந்து உயிரிழப்புகள் நீட் தேர்வுனால நடந்துதான் இருக்கு.
என்னது இதில்
அந்த
இல்லை, இதுதான் நாங்கள் மாணவர்களை நாங்கள் நான் தன்னம்பிக்கையை நீங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும்.
பதினாலு பேர் கிடையாது.
உங்கள் பல வாய்ப்புகள் உங்களுக்கு.
தவறான தகவல்.
இது தவறான தகவல். நீங்கள் ஒரு ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்த உடனே, ஒரு பத்தாவது ரிசல்ட் வந்த உடனே, ஒரு ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்த உடனே, பத்தாவது ரிசல்ட் வந்த உடனே என்ன முடிவுகள் வருகிறது? நாம் அதை கவனத்தில் சொல்லணும். நம்ம அதை ஆதரிக்கக்கூடாது. தவறான முடிவுகள் எடுத்தால் அதை ஆதரிக்கக்கூடாது, அதை அரசியலாக்கக்கூடாது, அதை தடுக்க முற்பட வேண்டும் என்பது எனது கருத்து.
தொடர்ச்சியா இந்த போல வந்து நீட் தேர்வுக்கான தொடர்ச்சியா அந்த மாணவ மாணவிகள் ரொம்பவும் பலவீனமாகி மேடம் எழுதாத மொழி.
என்ன வந்துச்சு?
அவர்களை பலப்படுத்துங்கள். நான் கேட்கிறேன், புதுச்சேரியில அரசாங்க பள்ளிகளில் அவர்களுக்காக பத்து சதவீதம் கொடுத்தது மட்டும் இல்லாம அவர்களுக்கு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படும். நான் தமிழக அரசை கேட்கிறேன், பயிற்சி வகுப்புகள் நீங்கள் நடத்துங்கள். பயிற்சி மையங்கள்ல பிரச்சனைனா அதை தடுங்கள் நான் கேட்கிறேன்.
என்னது
முதல்வருக்கு விளம்பர மோகம் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை நேற்று நடந்த பாராட்டு விழா பத்தி விமர்சிச்சிருக்காங்க.
இந்த பாராட்டை பொறுத்தளவில் தமிழிசை தன்னைத்தானே புகழ்ந்து கொள்பவர், மோடி மோடியினுடைய பிரதமருடைய வழிகாட்டுதலில் அவர் செயல்படுபவர், தன்னைத்தானே புகழ்ந்து கொள்கின்ற ஒன்றிய அரசு மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு நேற்று எடுக்கப்பட்ட பாராட்டு என்பது பல்கலைக்கழகங்களாக சேர்ந்து எடுத்த பாராட்டு.
மைக் கீழே இருக்குப்பா.
முதல்வர் எடுத்த பாராட்டல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்த பாராட்டல்ல, அரசு எடுத்த பாராட்டல்ல. பாராட்டை என்றுமே விரும்பாதவர். நேற்றைய பேச்சிலே கூட பாராட்டை நான் என்றும் புறக்கணிப்பவன், நான் மிகு பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர்கள் கேட்டுக்கொண்டதால் இதற்கு இசைவு தெரிவித்தேன். நேற்றையது ச சமூகத்தில் ஒன்றிய ஜனநாயகத்தில் ஒரு பெரிய புரட்சி, ஒன்றியத்திற்கே தேவைப்படுகின்ற ஒரு வழிகாட்டுதலை தன்னுடைய சட்ட போராட்டத்தால், உறுதியான நடவடிக்கைகளால் ஆளுகின்ற அரசுகளுக்கு தவிர்த்து எதிர்கட்சிகளுக்கு இன்னல் விளைவிக்கின்ற ஆளுநர்களுக்கு ஒரு குட்டை வாங்கி கொடுத்தவர், ஒன்றியத்திற்கு வழிகாட்டியவர் எங்கள் முதல்வர் என்பதால் நேற்றைய பாராட்டு இன்னும் சொன்னால் காலம் முழுவதும் தூக்கி வைத்து முதல்வரை கொண்டாடுகின்ற போற்றுகின்ற பாராட்டுகளாக அமைய வேண்டும். நேற்று ஒரு நாளோடு அந்த பாராட்டு நின்றுவிடக்கூடாது. வயிற்றெரிச்சல் tamilisai soundararajan இது போலெல்லாம் சொல்லுவார்கள். இன்னும் அக்னி வெயில் ஆரம்பித்திருக்கின்றது. இன்னும் போக போக இன்னும் அதிக வெப்பத்தோடு அவர் வார்த்தைகளை கக்குவார். நாங்கள் குளிர்ந்த காற்றை தேடி நடந்து கொண்டிருக்கிறோம். மக்களையும் குளிர்ச்சியாக அழைத்துச் செல்வோம்.